Hi friends, welcome to U T M. யூடிஎம்ல இருந்து நான் உங்கள் வெங்கட். இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறது அருளுடைமை அதிகாரத்தை பத்தி தான். T N P S C கொடுத்திருக்கக்கூடிய புது சிலபஸ்ல இருக்கக்கூடிய இருபது அதிகாரங்களும் நம்ம திருக்குறள் அறிவோம் சீரீஸ்ல ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒன்பது அதிகாரங்கள் நம்ம முழுமையா முடிச்சிருக்கோம். இன்னைக்கு பத்தாவது அதிகாரமா நம்ம அருளுடைமை அதிகாரம் பார்க்க போறோம். இந்த சீரீஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா குறள், குறளுக்கான விளக்கம், சொற்பொருள், அணியிலக்கணம், தொடை விகற்பம், இது எல்லாமே வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு குறளுக்குமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற அருளுடைமை அதிகாரம் வந்து உங்களுக்கு அறத்துப்பால் துறவறவியல்ல வருது. ஓகேங்களா? ஸோ school book ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் வகுப்பு ஒன்னாம் பருவம் புதிய புத்தகத்துல இந்த அதிகாரம் உங்களுக்கு இருக்கு. வாங்க கிளாஸ்க்குள்ள போலாம். முதல் குறள் பாருங்க. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. பூரியார் அப்படின்னா யாரு? பூரியார் அப்படின்னா ஒரு நிமிஷம். பூரியார் அப்படின்னா இழிந்தவர். ஓகேங்களா? கீழ்மக்கள், கீழ்மக்கள், கயவர்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூரியார் அப்படின்ற வார்த்தைக்குண்டான சொற்பொருள் தான். ஓகேங்களா? ஸோ அப்ப என்ன ஆகுது? பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள அப்படின்னா பொருட்செல்வம் வந்து பாத்தீங்கன்னா கீழ் மக்களிடம் கூட, கயவர்களிடம் கீழ் மக்களிடம் கூட வந்து பொருட்செல்வம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பொருட்செல்வம் இன்னாரிடம் தான் இருக்கணும்ட்டு ஒரு ஒரு இதே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இவங்க கிட்ட தான் வந்து பொருட்செல்வம் இருக்கணும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. யாருகிட்ட வேணா பொருட்செல்வம் இருக்கலாம். ஆனா அருட்செல்வம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் இருக்காது. ஓகேங்களா? அப்பேற்பட்ட அருட்செல்வம் தான் வந்து பாத்தீங்கன்னா செல்வத்துள் எல்லாமே வந்து சிறந்த செல்வமா அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார். ஓகேங்களா? செல்வத்துள் எல்லாம் சிறந்த செல்வம் இது அருட்செல்வம். அருட் அருள் அப்படின்னா என்ன? அருள் அப்படின்னா கருணை. ஓகேங்களா? கருணை, கருணை உள்ளம் தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே சிறந்த செல்வமான அருட்செல்வமாக பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? அந்த செல்வம் தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லா செல்வத்திலையும் சிறந்த செல்வம். ஓகேங்களா? நம்ம சொல்லுவோம் கல்வி செல்வம், பொருட்செல்வம்ட்டு நிறைய செல்வத்தை நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த செல்வங்கள் எல்லாம் சிறந்தது எது? அருட்செல்வமான கருணை தான் வந்து மிகச்சிறந்தது. ஓகேங்களா? அந்த பொருட்செல்வம் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் வேணா ஈட்டிட முடியும். ஓகேங்களா? அந்த பொருட்செல்வங்களை யார் வேணா ஈட்டிட முடியும். அதுல நல்ல மனிதர்களும் ஈட்ட முடியும், கயவர்களும் ஈட்ட முடியும், கீழ் மக்களும் ஈட்ட முடியும். ஓகேங்களா? ஸோ இவர்களிடம்தான் பொருள் போய் சேரணும்ட்டு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ மேன்மக்களிடம் மட்டும்தான் பொருட்செல்வம் போய் சேரும் அப்படிலாம் கிடையாது. யார்கிட்ட வேணா பொருட்செல்வம் இருக்கலாம். ஓகேங்களா? ஆனா அருட்செல்வம் தான் இருக்கிறதுலே சிறந்த செல்வம். அந்த செல்வத்தை நம்ம கிட்ட இருக்கணும். அந்த செல்வம் நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்னா நமக்கு கருணை உள்ளம் வேண்டும். அந்த கருணை உள்ளம் எல்லாரிடமும் இருக்காது. ஓகேங்களா? அந்த அதனால அந்த செல்வம் தான் இருக்கிறதுலே சிறந்த செல்வம். அந்த செல்வத்தை ஈட்டுறதுக்கு தான் எல்லாரும் முயற்சி பண்ணணும். அப்ப எப்படி நம்ம இருக்கணும்? கருணை உள்ளத்தோடு இருக்க வேண்டும். இதான் வந்து வள்ளுவர் நமக்கு இந்த குறள்ல வலியுறுத்துறார். இதுல சொற்பொருள் பாருங்க.
அருட்செல்வம், அருட்செல்வம் அப்படின்னா அருளுடைமையாகிய செல்வம். அருளுடைமையாகிய செல்வம் தான் செல்வத்திலெல்லாம் சிறந்த செல்வம். பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுல. பூரியார்னா கீழ் மக்கள், கயவர்கள், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பூரியார் அப்படின்றதுக்கான சொற்பொருள். கண்ணும் உள, கண்ணும் அப்படின்னா இடத்தும், கீழ்மக்கள் இடத்தும், உள, உள அப்படின்னா உள்ளன. பொருட்செல்வம் வந்து பாத்தீங்கன்னா கீழ்மக்கள் இடத்தும் உள்ளன. ஆனா அருட்செல்வம் கருணை உள்ளம் உள்ளவரிடம் மட்டுமே இருக்கக்கூடிய செல்வம், அதுதான் இருக்கிறதுலே மிக சிறந்த செல்வம் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றார். இதுல பாத்தீங்க அப்படின்னா செல்வம்ன்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்பீட்டடா வரும். முதல் சீர், இரண்டாவது சீர், மூன்றாவது சீர், நான்காவது சீர்ன்ட்டு நான்கு சீர்லையுமே வந்து பாத்தீங்கன்னா செல்வம்ன்ற வார்த்தை உங்களுக்கு வரும். அந்த செல்வத்துக்கு உண்டான பொருள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரிதான் எல்லா இடத்துலையும் வரும். ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு பொருள், ஒரு சொல் ஒரே பொருளை மீண்டும் மீண்டும் தருகிறது. அப்ப இது என்ன அணி? சொற்பொருள் பின்னரு நிலையணி. சொற்பொருள் நிலையணி, பின்வரு நிலையணி. ஓகேங்களா? ஸோ தொடை விருப்பம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எல்லா கிளாஸ்லையும் நாம நடத்திருக்கோம். ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி இந்த குறளுக்கு, இந்த பத்து குறளுக்கும் தொடை விருப்பம், ஒவ்வொரு குறளுக்கும் தொடை விருப்பம் என்னன்றது நீங்க ஃபைன் பண்ணி எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு ப்ராக்டிஸாக இருக்கட்டும், கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இரண்டாவது குறள் பார்க்கலாம். நல்லாற்றால் நாடி அருளாள்க, நல்லாற்றால் நாடி அருளாள்க, பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. அதாவது நல்ல வழியை ஆராய்ந்து, நல்லாற்றால்னா நல்ல வழியால், ஓகேங்களா? நல்ல வழியால், நாடி அப்படின்னா ஆராய்ந்து, விரும்பி, அருளாள்க, அருளாள்க அப்படின்னா அருளுடையவர்களாக இருக்க வேண்டும், கருணை உள்ளம் உடையவர்களாக இருக்க வேண்டும். பல்லாற்றால், பல்லாற்றால் அப்படின்னா பல நெறிகள், அதாவது பல சமயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பல மத மதத்துடைய சமய நூல்கள் அதை தான் சொல்லுது. ஓகேங்களா? நல்லாற்றால் நாடி அருளாள்க அப்படின்னா நல்ல வழியால் ஆராய்ந்து கருணை உள்ளத்தோடு இருக்க வேண்டும். ஓகேங்களா? அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல்லாற்றல் அப்படின்னா பல சமய நூல்களை, இல்ல நான் வந்து என்னுடைய சமய நூலை ஆராய்ஞ்சுதான் வந்து நான் முடிவு எடுப்பேன் அப்படின்ட்டு நீங்க முடிவு பண்ணீங்கனாலும் பல சமய நூல்கள், பல்லாற்றல் அப்படின்னா பல சமய நூல்களை அதுல இருக்கக்கூடிய அறநெறிகளை நீங்க ஆராய்ஞ்சீங்கனாலும் அதுல என்ன சொல்லியிருக்கும்? தேறினும், தேறினும் அப்படின்னா ஆராய்ந்து தெளிந்தாலும், ஆராய்ந்து தெளிந்தாலும் அஃதே துணை. பல சமய நூல்களை நீங்க வந்து ஆராய்ந்து தெளிந்தாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். அஃதே துணை. எது துணை? வாழ்க்கைக்கு எது துணை? அருளே துணை. அதாவது கருணை உள்ளம்தான் வந்து வாழ்க்கைக்கு துணை அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றார். நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். இதுல சொற்பொருள் பாருங்க, நான் சொல்லிட்டேன். நல்லாற்றல் அப்படின்னா நல்ல வழியால், நாடி அப்படின்னா நல் அப்படின்னா நல்ல, ஆற்றால் அப்படின்னா வழியால். அதே மாதிரிதான் பல் அப்படின்னா பல, ஒன்றுக்கும் மேற்பட்ட நெறிகளால். ஓகேங்களா? ஆற்றால் அப்படின்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட நெறிகளால் ஆராய்ந்து தெளிந்தாலும் வாழ்க்கைக்கு எது துணை? அறமே துணை. ஓகேங்களா? கருணை உள்ளம் தான் வாழ்க்கைக்கு துணை. அடுத்த குறள் பாருங்க. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அதாவது அருள் நிறைந்த மனம் படைத்தவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இருள் சூழ்ந்த உலகம், இருள் சூழ்ந்த துன்ப உலகம் அப்படின்ற ஒண்ணு கிடையவே கிடையாது. அவங்க வாழ்க்கையில இருள் அப்படின்ற துன்ப உலகம் கிடையாது. ஓகேங்களா? அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? கருணை நிறைந்த மனதோடு நாம் இருக்கணும். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை, அந்த மாதிரி கருணை உள்ளம் உள்ளவர்களுக்கு இருள் சேர்ந்த, இருள் சூழ்ந்த இன்னா உலகம், இன்னானா என்ன? துன்பத்தை தரக்கூடிய உலகம் கிடையாது. துன்பத்தை தரக்கூடிய உலகம் கிடையாது. புகழ்னா என்ன? நுழைதல். அந்த துன்பம் நிறைந்த உலகில வந்து நம்ம நுழைய முடியாது, நுழைதல். ஓகேங்களா? அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். இன்னா உலகம்னா துன்பத்தை தருகிற உலகம், நரகம் கூட சொல்லி வச்சுக்கலாமே. ஓகேங்களா? துன்பத்தை தருகின்ற உலகம் இது நரகம். வாழும்போதே நரகம் கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்ப இருள் சூழ்ந்த துன்பத்தை தருகிற உலகம் நுழையவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு உலகில் வந்து யார் நுழைய மாட்டாங்க? அருள் சேர்ந்த நெஞ்சினார் நுழைவதில்லை. ஓகேங்களா? கருணை உள்ளம் படைத்தோர், கருணை மனம் கொண்டோர் இருள் சேர்ந்த இன்னா உலகத்தில் ஒருபோதும் நுழைவதில்லை. அடுத்த குறள் பார்க்கலாம்.
மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. மண்ணுயிர் அப்படின்னா இவ்வுலகத்தில் நிலை பெற்ற உயிர்கள், இவ்வுலகத்தில் நிலை பெற்ற உயிர்கள். ஓம்பி பாதுகாத்து, ஓகேங்களா, பாதுகாத்து கருணையோடு வாழ்வார்க்கு, கருணை உள்ளத்தோடு வாழ்வார்க்கு இல்லென்ப இல்லை தன்னுயிர் அஞ்சும் வினை. தன்னோட உயிரை பத்தி அவங்களுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. ஓகேங்களா? தன்னுடைய மற்றவங்களுடைய உயிரை பத்தி அவங்களுடைய உயிரை வந்து போற்றி பாதுகாத்து கருணையோடு வாழ்பவர்களுக்கு தன்னுடைய உயிரை பற்றி எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஓகேங்களா? மண் உயிர் அப்படின்னா இவ்வுலகத்தில் நிலை பெற்ற உயிர்கள். அது மனிதனாகவும் இருக்கலாம், மற்ற உயிரினங்களாகவும் இருக்கலாம், ஐந்தறிவு கொண்ட ஜீவன்களாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? யாரா இருந்தாலும் சரி, அந்த உயிரினங்களை பாதுகாத்து கருணையோடு வாழ்பவருக்கு தன்னை தன்னோ தன்னுடைய உயிரை பற்றி எந்த ஒரு கவலையும் இருக்காது. ஓகேங்களா? எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொன்ற சான்றோர்கள் தமது உயிரை பற்றி கவலையடைய மாட்டார்கள். அடுத்த குறள் பார்க்கலாம். அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லன் மாஞாலம் கரி. அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லன் மாஞாலம் கரி. அதாவது அல்லல், அல்லல்னா என்ன? துன்பம். துன்பம் யாருக்கு இல்லை? அருளாழ்வார்க்கு. ஓகேங்களா? அருளாழ்வாருக்கு துன்பம் இல்லை, அருளாழ்வாருக்கு துன்பம் இல்லை. வழி வழங்கும், வழி வழங்கும் அப்படின்னா காற்று உலவும். இந்த உலகத்துல என்ன இருக்கு? காற்று. ஓகேங்களா? காற்று உலவும் மல்லன். மல்லன்னா நமக்கு தெரியும், மல்லன்னா வீரம்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? வலிமைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்ப மல்லன் வலிமை மிக்க, வலிமை மிக்க மாஞாலம். மாஞாலம்னா என்ன? பேருலகம்.
கரி, கரினா சாட்சி. ஓகேங்களா? கரினா சாட்சின்னு எடுத்துக்கலாம், யானைன்னு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நமக்கு சாட்சி அப்படின்றதுதான் கரின்ற வார்த்தைக்கு சொல்லுக்கு பொருள்படக்கூடிய பொருள் இதுதான். ஓகேங்களா? சாட்சி அதாவது துன்பம் என்பது அருளாழ்வாருக்கு இல்லை, அதற்கு எது சாட்சி? காற்றுளவும் வலிமை மிக்க இப்பேருலகமே அதற்கு சாட்சி. அருளுடையவருக்கு இவ்வுலகில் துன்பம் வராது, இதற்கு காற்றுளவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று. ஓகேங்களா? சோ அப்ப கருணை உள்ளத்தோடு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நமக்கு துன்பம் என்பது எப்போதும் நேராது. அதற்கு நாம் வாழும் வலிமை மிக்க பேருலகமே அதற்கு சான்று. ஓகேங்களா? வேற எங்கேயும் போய் நம்ம தொலைவ தேவையில்லை. இதற்கு வந்து நம்ம வந்து கருணை உள்ளத்தோடு இருந்தோம் அப்படின்னா நமக்கு துன்பம் வராதா இல்லை துன்பம் வருமா அப்படின்ட்டு வேற எங்கேயும் நம்ம போய் பார்க்க தேவையில்லை. அதற்கு சான்று நாம் வாழக்கூடிய காற்று உலவும் வலிமை மிக்க இப்பேருலகமே அதற்கு சாட்சி அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றார். அடுத்த பொருள் பாருங்க. பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். பொச்சாந்தார்னா என்ன? பொச்சாந்தார்னா மறந்தவர். பொச்சாந்தார்னா மறந்தவர். அருள் நீங்கி அல்லவை பாவங்கள், அல்லவைனா பாவங்கள், குற்றங்கள், துன்பம். செய்தொழுகுவார் அப்படின்னா பாவத்தை செய்பவர். ஓகேங்களா? பாவங்களை செய்து வாழ்பவர். ஒழுகுவார் அப்படின்னா வாழ்பவர், நடப்பவர், இப்படி வேணா பொருள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அருள் நீங்கி அருளை இது பண்ணாம அருள் வா வாழ்க்கை வாழாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அற வாழ்க்கை வாழாம பாவங்களை செய்து வாழ்பவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார். அருள் இல்லாமல் தீமைகளை செய்து வாழ்பவரை பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர். அவங்க தம் சம்பாதிச்ச பொருள் எல்லாமே போயிரும். அதற்கு காரணம் என்ன? தான் சேர்த்து வைத்த பொருள்கள் எல்லாமே தன்னை விட்டு போனதுக்கு காரணம் என்ன அப்படின்றதையும் மறந்து போவாங்க. அதற்கான காரணம் என்ன? அவங்க அருளை, அதாவது அருள் இல்லாமல், கருணை உள்ளத்தோடு இல்லாமல் பாவங்களை செய்து தான் வாழ்ந்த வாழ்க்கையின் காரணமாக தான் வந்து பாத்தீங்கன்னா தன்னிடம் இருந்த பொருள் எல்லாம் தன்னை விட்டு நீங்கியது அப்படின்றத கூட வந்து அவங்க மறந்துடுவாங்க. யாரு? கருணை உள்ளம் இல்லாதவர்கள். அடுத்த குறள் பார்க்கலாம்.
அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி ஆங்கு. இல்லாகி ஆங்கு, இதை எப்படி நம்ம பிரிச்சு படிக்கலாம்? இல் ஆகி ஆங்கு. ஓகேங்களா? இல் ஆகி ஆங்கு, அதாவது இல்லாதது போல, இல்லாதது போல. இல்லாகி ஆங்கு அப்படின்னா இல்லாதது போல. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அதாவது கருணை இல்லாத கரணம் கருணை மனம் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகம் இல்லை, எவ்வுலகம் இல்லை, அவர்களுக்கு உண்டான துறவற உலகம். ஓகேங்களா? துறவற வாழ்க்கை இல்லை. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி ஆங்கு. நம்ம இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கைக்கு நமக்கு என்ன தேவை? பொருள் தேவை. ஓகேங்களா? ஒரு இல்லற வாழ்க்கையை நம்ம வாழ்றோம் அப்படின்னா நமக்கு மனிதனுக்கு அந்த அன்றாட வாழ்க்கையை நடத்துறதுக்கு என்ன தேவை? பொருள் தேவை. பொருள் இல்லாதவனுக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதவனுக்கு அவங்க விரும்பக்கூடிய துறவற வாழ்க்கை கிடையாது. ஓகேங்களா? அதை தான் வந்து வள்ளுவர் சொல்கிறார். பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. மனசுல கருணையே இல்லை, நீ துறவரம் போனா என்ன போகாட்டி என்ன? ஓகேங்களா? கருணை உள்ளம் இருந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில அந்த ஒரு சில விஷயத்தை பார்க்கும்போது அந்த கருணை உள்ளத்தோட நம்ம செயல்பட முடியும். துறவரத்துக்கு போறதே அதுக்காக தான். ஓகேங்களா? அப்போ உன் மனசுலயே கருணை கிடையாது அப்படிங்கும்போது இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்தா என்ன வாழாட்டி என்ன? அப்போ உனக்கு அந்த அந்த துறவற வாழ்க்கை உனக்கு சந்தோஷமா இருக்குமா? இருக்காது. அதே மாதிரிதான் பொருள் இல்லைனாலும் வந்து இல்லற வாழ்க்கை சிறக்காது. ஓகேங்களா? என்னதான் இருந்தாலும் கண்டிப்பா இல்லற வாழ்க்கை நடத்துறதுக்கு பொருள் வேணும், பொருட்செல்வம் வேணும். ஓகேங்களா? அப்படிப்பட்ட பொருட்செல்வம் இல்லை அப்படின்னா இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அதே மாதிரி அருள் இல்லை, கருணை உள்ளம் உன் உன்னிடம் இல்லை என்றால் நீ போக போ நீ போகிற அந்த துறவற வாழ்க்கை உனக்கு சிறப்பாக இருக்காது. இல்லாகியாங்கன்னா இல்லாதது போல, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம், பொருள் இல்லாருக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இல்லாதது போல அல்லு அருள் இல்லாருக்கு துறவற வாழ்க்கை சிறப்பாக அமையாது. ஓகேங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா போல அப்படின்ற ஓம வரவு மறைஞ்சு வந்திருக்கு. அப்ப இது என்ன அணி? எடுத்துக்காட்டு ஓமை அணி. ஓகே, அடுத்த குறள் பார்க்கலாமா?
பொருளற்றார் பூப்பர் ஒருகால், பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. அதாவது பொருளற்றார் பூப்பார் ஒரு ஒரு கால் அப்படின்னா பொருள் இல்லை, ஓகேங்களா? என்கிட்ட வந்து இன்னைக்கு காசு பணம் கிடையாது, ஓகேங்களா? ஆனா வந்து ஒரு நாள் அந்த அந்த செல்வத்தை என்னால் மீட்டெடுக்க முடியும். நான் காசு பணம் வச்சிருந்தேனப்பா, இன்னைக்கு என்கிட்ட இல்லப்பா, எல்லாம் லாஸ் ஆகி போயிடுச்சுப்பா, என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. ஆனா அந்த பொருட் அப்படிப்பட்ட நான் இழந்த பொருட்செல்வத்தை கூட வந்து மீண்டும் ஒரு காலத்துல என்னால ஈட்ட முடியும். அந்த பொருட்செல்வத்தை என்னால் மீண்டும் தேடி பெற முடியும், ஈட்ட முடியும். ஆனால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. ஆனா அருளை இழந்தால், கருணை உள்ளத்தை இழந்தால் இழந்ததுதான். ஓகேங்களா? கருணை உள்ளத்தை இழந்தால், அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற இயலாது. மற்றாதல் அரிது, மீண்டும் பெற இயலாது. அற்றார் அப்படின்னா அழிந்தவர்னு சொல்லலாம். ஓகேங்களா? அழிந்தவர். அற்றார் அப்படின்னா அழிந்தவர். சரிங்களா? ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா மனசுல கருணை இல்லாம போச்சு அப்படின்னா மீண்டும் அவரால் எதையுமே பெற இயலாது. ஓகேங்களா? பொருள் இல்லை, பொருட்செல்வம் இல்லைன்னா கூட மீண்டும் அதை நம்மளுடைய வாழ்க்கையில மீண்டும் மீட்டிடலாம். கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த பொருளை ஈட்டிடலாம். ஆனா மனசுல கருணை இல்லை அப்படின்னா, கருணை இல்லாம போச்சு அப்படின்னா நீங்க எதை இழந்தாலும் இழந்ததுதான், மீண்டும் அதை பெறவே இயலாது. பூப்பர் அப்படின்னா செல்வராவர், செல்வந்தராவர். இல்லைன்னா வாழ்க்கையில் பொலிவடைவர். எப்படி வேணா எடுக்கலாம். ஓகேங்களா? பூப்பர் அப்படின்னா செல்வராவர்னு எடுத்துக்கலாம், பொலிவடைவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். பொருளற்றார் பூப்பர் ஒரு கால், பொருள் இல்லாதவங்களும் ஒரு காலத்துல மீண்டும் செல்வந்தராகலாம். அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. அருள் இல்லாம போனா அவர் அழிந்தவரே, மீண்டும் அவர் பெற்ற எதையும் மீண்டும் பெற இயலாது. இதுல பாருங்க, அற்றார் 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 அப்படின்ற அந்த வார்த்தை, அந்த சொல் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்பீட்டடா வருது. ஓகேங்களா? ஒரே சொல் ஒரே பொருளை மீண்டும் மீண்டும் தருகிறது. அப்ப இது என்ன அணி? சொற்பொருள் பின்வரு நிலையணி. சொற்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்த குறள் பார்க்கலாமா?
தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் மரம். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் மரம். தெருளாதான் அப்படின்னா மந்த புத்திக்காரன். மந்த புத்திக்காரன். மந்த புத்திக்காரன் எப்படி சொல்லலாம்? அறிவில்லாதவன்னு சொல்லலாம். மந்த புத்திக்காரன் ஓகேங்களா? இல்ல தெளிவான அறிவில்லாதவன் கூட சொல்லலாம். தெளிவான அறிவில்லாதவன். மெய்ப்பொருள், ஒரு பொருளுடைய உண்மையான பொருளை அறிய மாட்டான். தேரின், தேரின்னா ஆராய்ந்து, அருளாதான் செய்யும் மரம். அதாவது ஒரு தெளிவான அறிவில்லாதவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூலோட ஒரு நூலோட உண்மை பொருளை வந்து அறிஞ்சிக்க முடியுமா? அவன் அறிவில்லாதவன் ஒரு நூலோட அதுல என்ன கருப்பொருள், அந்த நூல் வந்து நமக்கு என்ன நல்ல விஷயங்களை நமக்கு சொல்லுது அப்படின்றது அந்த அறிவில்லாதவன் புரிந்து கொள்ள முடியுமா? முடியாது இல்லையா? அதுபோலதான் வந்து பாத்தீங்கன்னா அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும். ஓகேங்களா? மனசுல கருணை இருக்காது. ஓகேங்களா? ஆனா அவன் அறச்செயல் செய்வான். எதற்காக? விளம்பரத்துக்காக. ஓகேங்களா? அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எப்படி ஒரு அறி அறிவு தெளிவில்லாதவன் ஒரு நூலுடைய உண்மையான பொருளை அறிந்து கொள்ள முடியாதோ அதுபோலதான் வந்து பாத்தீங்கன்னா கருணை இல்ல கருணை உள்ளம் இல்லாம நீங்கள் செய்யக்கூடிய அறச்செயல் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பயனளிக்காது. மனசுல கருணை இல்லாம சும்மா பொது பொதுவெளிக்கு வந்து நாலு பேர் பாக்குறாங்க அப்படின்றதுக்காக நீங்க செய்யக்கூடிய அறச்செயல்களால் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. எது போல அறிவில்லாதவன் ஒரு நூலை படிக்கிறான் அப்படின்னாலும் அதனால அவனுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அதனுடைய இருக்கக்கூடிய புஸ்தகம் மொத்தத்தையும் படிச்சு முடிச்சிருப்பான். ஆனா அந்த புத்தகம் என்ன அறக்கருத்துக்களை நமக்கு சொல்லுது அப்படின்றது அவனுக்கு விளங்காது. அதுபோலதான் கருணை உள்ளம் இல்லாதவன் வெளிப்படையா வந்து நாலு பேர்த்துக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக அறச்செயலை செய்தாலும் அதனால என்ன நன்மை விளைய போகுது அப்படின்றது அவனுக்கு தெரியாது. ஓகேங்களா? சும்மா விளம்பரத்துக்காக, வெத்து விளம்பரத்துக்காக செய்யக்கூடிய விஷயங்கள். அப்ப அது போல அடுத்து அது போல அப்படின்ற ஓமர்வு இங்க மறைஞ்சு வந்திருக்கு. அப்ப எடுத்துக்காட்டு ஓமையணி.
அடுத்த குறள் பார்க்கலாங்களா? ஸோ இந்த அதிகாரத்துடைய கடைசி குறள், வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. அதாவது நம்ம எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இளைச்சவன், இளைச்சவன் மீன்ஸ் வந்து நம்மளுடைய கீழே இருக்கிறவங்க, நம்மளுடைய வலிமை குன்றியவர்களாக இருக்கும் இருப்பவர்கள் முன்னால் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீரத்தை காட்டுவோம். ஏன்னா நான் ஆனானப்பட்டவன் தெரியுமா, நான் பெரிய ஆள் தெரியுமா அப்படின்ட்டு. ஆனா அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல நீங்க நினைச்சு பார்க்க வேண்டியது என்ன, அவன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிறான். ஓகேங்களா? பண பலத்திலேயோ இல்ல வந்து வலிமை குறைவாகவோ உடல் பலத்திலோ ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா உங்களை விட அவன் கீழே இருக்கிறான். அவன்கிட்ட வந்து உங்களுடைய வீரத்தை எந்த வகையிலையாவது, ஓகேங்களா, அது வீரமா இருக்கட்டும் இல்ல பண பலமா இருக்கட்டும், எந்த வகையில நீங்க அவங்க மே அவங்க மேல வந்து பிரயோகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த செகண்ட்ல அந்த செகண்ட்ல நீங்க நினைச்சு பார்க்கணும். இதே மாதிரி அவன் இருக்கிற இடத்துல நான் இருந்து என்னோட என்னைய விட வந்து வலிமை மிக்கவன் என் முன்னால் இருந்தால் எனக்கு எந்த அளவுக்கு அந்த இடத்துல நான் துன்பத்தை அனுபவிப்பேன், அந்த இடத்துல எந்த அளவுக்கு நான் கஷ்டத்தை அனுபவிப்பேன் அப்படின்றத நினைச்சு பார்க்கணும். அப்ப நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல மெலிந்தவன் இடத்துல வந்து நம்மளை நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி அடுத்தவனுக்கு துன்பம் தரக்கூடிய காரியத்தை நாம ஒரு நாளும் செய்ய மாட்டோம். ஓகேங்களா? எப்பயுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுடைய சுச்சுவேஷன்ல இருந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஓகேங்களா? எப்பயுமே நம்மளுடைய சைட்ல இருந்தே வந்து யோசிச்சு பார்க்க கூடாது, நான் பண்றது கரெக்டு அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்க்க கூடாது. நம்மளுடைய ஆப்போசிட்ல இருக்கிற பர்சனுடைய அந்த ஸ்டேஜ்ல இருந்து யோசிச்சு பார்க்கணும். அவன் ஸ்டேஜ்ல நான் இருந்தேன்னா எனக்கு இந்த ஏதோ ஒரு விஷயம், ஒன்றும் இல்லை, ஒரு வார்த்தையாவே இருக்கட்டுமே, ஒரு இன்சொல் பேசுறோம் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னா அந்த வார்த்தையோட வழி தெரியும். ஓகேங்களா? நம்ம அடுத்தவன் அடுத்தவன்கிட்ட நம்ம அந்த வார்த்தையை சொல்லும் போது அதுக்கு உண்டான வழி தெரியாது. அந்த வார்த்தையை வாங்குறான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் அந்த வழி தெரியும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அவன் இருக்க வேண்டிய இடத்துல நம்ம நம்மளை வச்சு பார்க்கணும். இந்த இன்சொல்ல இன்னொருத்தன் என்கிட்ட சொன்னானா எனக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும், எந்த அளவுக்கு நம்ம வருத்தப்படுவோம், அந்த நாளே அப்செட் ஆயிருவோமே, அந்த நாளே வந்து ஒண்ணுமே ஆக்கப்பூர்வமா எதையுமே செய்ய முடியாது, நம்மளுடைய நாளையே வந்து முடக்கி போட்டுருமே. அப்ப என்ன பண்ணணும், அந்த மாதிரி இன்சோல் பேசக்கூடிய இல்ல வந்து அடுத்தவங்களை வருத்தக்கூடிய அடுத்தவர்களுக்கு துன்பத்தை தரக்கூடிய ஒரு இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம அந்த விஷயத்தை செய்யக்கூடாது. ஏன்னா அதே விஷயத்த நமக்கு இன்னொருத்தன் செஞ்சா அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு வலிக்கும், அப்ப அதே வழிதானே நமக்கு கீழே இருக்கிறவனுக்கு இருக்கும் அப்படின்ற அந்த நினைப்பு கண்டிப்பா எல்லாத்துக்கும் வேணும். அதை தான் வந்து வள்ளுவர் சொல்றார், தன்னை விட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னை விட வலியோர் முன்னால் அஞ்சி நிற்கும் நிலைமை தனக்கு இருப்பதை மறந்து விடக்கூடாது அப்படின்ட்டு வள்ளுவர் நமக்கு அதை ஞாபகப்படுத்துறார். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பாத்தீங்க அப்படின்னா அருளுடைமை அதிகாரம் முழுதா முழுவதுமா முடியுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த குறள்ல எந்த ஒரு அணி இலக்கணமும் பயின்று வரல. ஓகேங்களா? ஸோ டெஃபினட்டா இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு, இது கண்டிப்பாக வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயனடையட்டும். உங்களுடைய கமெண்ட்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சீரீஸோட பிளேலிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ இது வரைக்கும் பார்க்கல, இப்போ தான் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன் அப்படின்னா கிளிக் பண்ணி இந்த சீரீஸை முதல்ல இருந்து பார்த்துட்டே வாங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.